திமுக அரசு தற்போது எதிரணி கட்சிகளால் அல்ல, தங்களது சொந்த அமைச்சர்களின் செயல்பாடுகளால் தான் அதிகமான சவால்களை சந்தித்து வருகிறது. எதிரணியை சமாளிப்பதை விட தங்கள் அமைச்சர்களை ஒழுங்குபடுத்துவதே கட்சிக்கு பெரும் சிக்கலாக உள்ளது. குறிப்பாக சில அமைச்சர்கள் மீது வலதுசாரி கட்சிகளின் தாக்கம் காணப்படுவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக ஆட்சி அமைந்ததுடன் அதிமுக முதல் செந்தில் பாலாஜி வரை பலரும் குறுகிய காலத்திலேயே விவாதங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளாகிவிட்டனர். டாஸ்மாக், மின்சாரத்துறை போன்ற துறைகளில் ஏற்பட்ட குழப்பங்கள் இதற்கு சிறந்த உதாரணங்களாகும். முக்கியமாக சில மூத்த அமைச்சர்கள் தங்களது செயல்பாடுகள் மூலம் பல கட்சி தலைவர்களின் விரோதத்தை உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி திமுக தலைமை நம்பிக்கையுடன் நியமித்தவர் என்றாலும் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஓராண்டிற்கும் மேலான நீதிமன்ற போராட்டத்திற்கு பிறகு அவர் விடுதலையடைந்து மீண்டும் அமைச்சராக நியமிக்கப்படுகிறார். செந்தில் பாலாஜி சிறைவாசம் செய்து அதன் பின் தன் அமைச்சர் பதவியையும் இழந்ததற்கான முக்கிய காரணம் திமுகவின் பிற அமைச்சர்களே என கூறப்படுகிறது. அவரின் மீதான பல உள்துறை தகவல்கள் கசியகளிக்கப்பட்டு கட்சியின் உள்ளக விவகாரங்களை கவனிக்க வேண்டும் என்ற காரணத்தால் அந்த தகவல்கள் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இவர்தான் அதிக வருமானம் பெறுகிறார் என்று கூறிய ஒரு மூத்த அமைச்சர் அவரை குறிவைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி டெல்லி தலைவர்களிடம் ஆதாரங்களையும் வழங்கியதாக தகவல்கள் வெளியாகின்றன. திமுக அமைச்சர்களுக்குள் கடும் போட்டியும் பொறாமையும் நிலவுகிறது. ஒருவருடைய வளர்ச்சி மற்றவர்களுக்கு ஏற்க முடியாததாக இருப்பதால் உடனே அவரை வீழ்த்த திட்டமிட்டு அவரை பற்றி ஆவணங்களாக தகவல்களை சேகரிக்கின்றனர். அந்த ஆவணங்கள் பாஜகவின் மூலமாக அமித்ஷா போன்ற உயர்நிலை தலைவர்களுக்கும் அல்லது தமிழ்நாட்டிலுள்ள எதிரணி கட்சிகளுக்கும் அனுப்பப்படுகின்றன. இது திமுக அமைச்சர்கள் ஒருவரை ஒருவர் தூக்கி கொடுக்கிறார்கள் என்ற நிலைக்கு வழிவகுத்துவிட்டது. திமுக அமைச்சர்கள் பலர் அமலாக்கத்துறையின் விசாரணையில் சிக்குவதற்கான முக்கிய காரணமாக அவர்களே ஒருவருக்கொருவர் எதிராக தகவல்களை வழங்குவதை சிலர் குறிப்பதாக கூறப்படுகிறது. கட்சியில் நிலவும் கலாச்சாரத்தினால் அமைச்சர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்த்து வாக்களிக்கும் நிலையும் உருவாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்துடன் ஒத்துழைத்து செயல்பட முயற்சிக்கின்றார். ஆனால் அமைச்சர்களோடு அல்லது காவல்துறை உயர் அதிகாரிகளோடு அவர் நெருக்கமாக உறவுகளை உருவாக்கவில்லை. முன்னாள் தலைவர் கருணாநிதியைப் போல கட்சி தலைமையுடன் நேரடி தொடர்பு வைத்திருக்க முயற்சிப்பதோடு கட்சியின் உள்ளக பிரச்சனைகள் மற்றும் போட்டிகளை புரிந்து கொள்ளவும் அவர் பாடுபடுகிறார். இருப்பினும் அமைச்சர்களுக்கிடையே நிலவும் கடுமையான போட்டியால் அவர் மனமுடைந்து இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.